ஒரு செங்கோண முக்கோணத்தின் ஒரு பக்கம் மற்றதன் இரு மடங்கிற்கு சமம் மற்றும் கர்ணத்தின் அளவு பத்து சென்டிமீட்டர் எனில் முக்கோணத்தின் பரப்பளவு காண்க. ஓகேவா? ஓகே, செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு கேட்குறாங்க. ஓகே, இது செங்கோண முக்கோணம். ஓகேங்களா? கீழே உள்ளது என்னது? அடிப்பக்கம். இங்கிட்டு உள்ளது என்னது? உயரம். ஸோ இங்கிட்டு உள்ளது கர்ணம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அடிப்பக்கம் உயரம், இது கர்ணம். ஓகே, செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா அரை இன்ட்டு பி இன்ட்டு ஹெச். அரை இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். அப்போ அடிப்பக்கம் உயரம் என்ன தெரிஞ்சால் என்ன பண்ண முடியும்? ஆன்சர் பண்ண முடியும். இங்கே கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல. பட் எதோட மதிப்பு கொடுத்துருக்காங்க? கர்ணத்தின் அளவு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பத்து. கர்ணத்தின் மதிப்பு எனக்கு எவ்வளோ? பத்து. ஓகே, இங்க அடிப்பக்கம் உயரம் கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு பக்கம் எப்படி இருக்குமா? மற்றதன் இரு மடங்கிற்கு சமம். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன வச்சுக்கலாம்னா இப்போ அடிப்பக்கம் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உயரம் எனக்கு எவ்வளோ வரும்? ரெண்டு எக்ஸ். ஓகேவா? இல்லை இது எக்ஸ்ன்னு வச்சுன்னா இது எவ்வளோ வரும்? ரெண்டு எக்ஸ்ன்னு வரும். அவ்வளோதான். எதுனா நம்ம பிரச்சனை கிடையாது. ஓகேவா? அடிப்பக்கத்தை எக்ஸ்ன்னு வச்சேன், உயரத்தை ரெண்டு எக்ஸ்ன்னு வச்சுட்டேன். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? கர்ணம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ கர்ணம் கொடுத்தாங்க அப்படின்னா கர்ணம் ஸ்கொயர் சீக்குவல் டு அடிப்பக்கம் ஸ்கொயர் பிளஸ் உயரம் ஸ்கொயர். ஓகேங்களா? எனக்கு கர்ண மதிப்பு எவ்வளோ? பத்து. பத்து ஸ்கொயர் எவ்வளோ வரும்? நூறு. ஓகேங்களா? அடிப்பக்கம் எனக்கு எவ்வளோ? எக்ஸ். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் உயர மதிப்பு எனக்கு எவ்வளோ? ரெண்டு எக்ஸ். ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் பண்ணனா நாலு எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, இப்போ எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் எவ்வளோ வரும்? அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர். அப்போ அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் எனக்கு எவ்வளோ? நூறு. இப்போ அடிக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சா நூறு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மதிப்பு எனக்கு எவ்வளோ? இருபது. ஓகேங்களா? இதை அப்படியே வச்சுக்கோங்க. அப்போ எக்ஸ் மதிப்பு எனக்கு எவ்வளோ வரும்? ரூட் இருபதுன்னு வரும். ஓகே, ரூட்டு இருபதுன்னு வரும். ஓகே, இதை அப்படியே வச்சுக்கோங்க. இங்கே கொண்டு அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ எக்ஸ் இருபதுனா ரெண்டு எக்ஸ் எனக்கு எவ்வளோ வரும்? நாற்பதா? சார் ரூட் நாற்பது வரும். சாரி, எக்ஸ் இது பிரிக்கலாம். இருபது எப்படி பிரிக்கலாம்? நாலஞ்சா இருபதுன்னு பிரிக்கலாமா? அப்போ என்ன ஆகும்? நாலு வெளியே எடுத்துருவோம். அப்போ என்ன வரும்? ரெண்டு ரூட் அஞ்சு எக்ஸ் மதிப்பு. எக்ஸ் மதிப்பு எவ்வளோ? ரெண்டு ரூட் அஞ்சு. அப்போ எக்ஸ் ரெண்டு ரூட் அஞ்சுனா டூ எக்ஸ் எனக்கு எவ்வளோ வரும்? ஃபோர் ரூட் அஞ்சுன்னு வரும். ஓகேங்களா? இப்போ அப்ளை பண்ணுவோம். அரை இன்ட்டு ரெண்டு ரூட் அஞ்சு இன்ட்டு நாலு ரூட் அஞ்சு. ஓகேவா? ஒரு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு கேன்சல். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? அஞ்சு அஞ்சு ரூட் அஞ்சு ரூட் அஞ்சும் வெறும் அஞ்சாயிரம். இங்கே ஒரு நாலு எவ்வளோ வரும்? இருபது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஓகேங்களா? சரி. ஸோ நீங்கள் எப்படி போட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் ரூட் இருபது வச்சு ஆன் வந்தாலும் வரும், இல்லை நீங்கள் பிரிச்சுட்டு கொண்டு வந்தாலும் உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக தான் வரும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ என்ன பண்ணோம்? கர்ணத்தை வச்சு என்ன பண்ணுறோம்? அடிப்பக்க உயர மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா?